Hi friends, welcome back to our channel. இன்னும் வீடியோ பார்க்க போனால் நம்மளோட மொபைல் ஃபோனில் நம்மளோட ஃபோட்டோஸ் வந்து நிறையவே நம்ம வச்சிருப்போம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் ஆல்பம் ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணும்போது இதில் வந்து இந்த மாதிரி பிக்சர் இருக்குது அண்டு இந்த ஒரு பிக்சர் இருக்குது, இது என்னோட பிக்சர் இருக்குது. இந்த மாதிரி தனித்தனியாக இருக்கக்கூடிய பிக்சரை வந்து நான் இப்போ இந்த ஸ்க்ரீனில் இப்போ காட்ட போகிறேன் பாருங்கள். இதே மாதிரி இப்போது ஸ்க்ரீனில் பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும். இதே மாதிரி பெர்ஃபெக்டாக ரெண்டு பிக்சரை நம்ம சேர்த்துக்கலாம். நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபோட்டோவாக இருக்கட்டும், இல்லைன்னா நம்மளோட லவர்ஸ் ஃபோட்டோ, இந்த மாதிரி எதுவாக இருக்கட்டும், இதை வந்து பெர்ஃபெக்டாக நம்ம வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம நிற்கிற மாதிரி பெர்ஃபெக்டாக எடிட் பண்ணலாம். ஸோ இது வந்து மிஸ்யூஸ் யாருமே பண்ண வேண்டாம். ஸோ இந்த மாதிரியும் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து ஒரு எஜுகேஷனல் பர்பஸாக நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஆனால் ஸோ இருந்தாலும் நமக்கு வந்து ரொம்ப வேண்டப்பட்டவங்க, நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க, இல்லை நம்ம ஃபேமிலியில் இருக்கிறவங்க, நமக்கு பக்கத்தில் இல்லாதவங்களை வந்து நம்ம கூட இருக்கிற மாதிரி நம்ம வந்து ஃபோட்டோ எடுத்து வச்சு நம்ம பார்த்துக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா, கண்டிப்பாக இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு ட்ரிக் மூலமாக சூப்பராக வந்து எடிட் பண்ணிக்கிட முடியும். இது எல்லாருக்குமே எடிட்டிங் நாலேஜ் இல்லாத யாராக இருந்தாலும் கண்டிப்பாக பர்ஃபெக்டாக யாருக்காக இருந்தாலும் ஈஸியாக நான் சொல்லக்கூடிய ட்ரிக்கை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா சூப்பராக இந்த மாதிரி எடிட் பண்ணிக்கலாம். இது எப்படி அப்படிங்கிற பற்றி இந்த வீடியோவில் சூப்பராக டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம அந்த எடிட்டிங்க்கு யூஸ் பண்ணக்கூடிய ஆப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த picsart அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆப் தாங்க. இந்த picsart நான் சொன்ன உடனே நீங்கள் வந்து அந்த picsart அப்படின்ட்டு கூகுள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு சர்ச் பண்ணி இன்ஸ்டால் பண்ணலாம்னு நினைக்காதீங்க. அப்படி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அதை இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறமா பே பண்ணி நம்ம இந்த எடிட்டிங் பண்ணுற மாதிரி தான் ஸோ இருக்கும், டிஃபால்ட்டாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். கடைசியில் கண்டிப்பாக நான் இதுக்கு ஒரு ட்ரிக் சொல்கிறேன். நீங்கள் அது பயன்படுத்துனீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆப் வந்து நீங்கள் யூஸ் ஈஸியாக வந்து ஃப்ரீயாக வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட முடியும். இப்போ அது எப்படி எடிட் பண்ணுறதை பற்றி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இப்போ அந்த ஆப்பை நான் வந்து ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணும்போது ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் வந்து இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இப்போ இதில் வந்து நோட்டிஃபிகேஷன் இது அலோன் வேணும்னா அலோ கொடுத்துக்கோங்க, not அலோன்னா not allow கொடுத்துருங்க. நான் நான் நாட் அலோவே கொடுத்துறேன். அண்ட் இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எடிட் ஏ ஃபோட்டோ அப்படின்னு இருக்கும். அடுத்து வீடியோ எடிட் பண்ணலாம், நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இப்போ நான் வந்து பர்டிகுலராக இந்த ஃபோட்டோஸ் நம்ம மெர்ஜ் பண்ணக்கூடிய ஆப்ஷன்ஸை மட்டும் பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ எடிட் ஏ ஃபோட்டோ அப்படின்னு இருக்கக்கூடிய ஃபஸ்ட் ஆப்ஷன் நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணும்போது இந்த மாதிரி பெர்மிஷன் வரும், அலோ கொடுத்துருங்க. அலோ கொடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இப்போ இதில் வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட நியூ ஆல்பம்ல வந்து ஃபோட்டோஸ் இருக்குது. இப்போ இதில் இருக்கக்கூடிய ஃபோட்டோஸை வந்து ஃபஸ்ட்டு நான் இந்த ஃபோட்டோவை நான் எடுத்துக்கிறேன். இப்போ இந்த ஃபோட்டோவை எடுத்துக்கிறேன். செலக்ட் பண்ணோன்னே இந்த மாதிரி பேஜ் வரும். இதில் ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணோம்னா, இந்த ஃபோட்டோவில் இருக்கக்கூடிய பேக்ரவுண்டை பியூராக நம்ம ரிமூவ் பண்ணணும். அதுக்கு நீங்கள் வேறு எதுவுமே பண்ண வேண்டாங்க. கீழே பார்த்தீங்கன்னா ரிமூவ் பிஜி அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஆப்ஷன் வந்து நீங்கள் டிஃபால்ட்டாக ப்ளே ஸ்டோரில் போய் டைரெக்டாக போய் இந்த picsart app நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா இது யூஸ் பண்ண முடியாது. பெய்டு பண்ணி பே பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். பட் நான் கண்டிப்பாக இந்த வீடியோட லாஸ்ட்டில் வந்து அதுக்கும் ஒரு ட்ரிக்கை நான் சொல்லித்தரேன். அது நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா இந்த ஆப் வந்து நீங்கள் ஈஸியாக ஃப்ரீயாக யூஸ் பண்ணிக்கிட முடியும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிமூவ் பிஜி அப்படிங்கிறத நான் இப்போ கிளிக் பண்ணுறேன் பாருங்க. கிளிக் பண்ண உடனே அது கொஞ்சம் லோட் ஆகும். லோட் ஆகிறதுக்கு ஒரு ஃபைவ் டு டென் செகண்ட்ஸ் எடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பியூராக நமக்கு லோட் ஆகி அது பேக்ரவுண்ட் எல்லாமே பர்ஃபெக்டாக டெலீட் பண்ணிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலே இருக்கக்கூடிய இந்த சேவ் பட்டன் இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி பேஜ் வரும். இதில் நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா சேவஸ் பிஎன்ஜி அப்படிங்கிற ஒரு ரெண்டாவது ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஃபைல் சைஸ் இந்த இதில் வந்து ஃபைல் சைஸ் காமிக்கும். கீழே வந்து நம்ம சேவ் அப்படிங்கிறத கொடுத்துடலாம். இப்போ சேவ் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா இந்த ஃபோட்டோ பேக்ரவுண்ட் ரிமூவ் ஆகி நமக்கு வந்து கேலரியில் சேவ் ஆகிடுச்சு. அண்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஃபோட்டோ. இப்போ நமக்கு இந்த ஃபோட்டோட யாரோட ஃபோட்டோ பக்கத்தில் இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோமோ அவங்களோட ஃபோட்டோ இப்போ நம்ம டிக் மார்க் கொடுத்துடலாம். ஓகே கொடுத்துட்டு அப்படியே பேக் வந்துடுங்க. இப்போ இது வந்து டோன்ட் சேவே கொடுத்துருங்க, நமக்கு இது தேவையில்லை, நம்ம பண்ணிட்டோம். அடுத்து வந்து இந்த ஃபோட்டோ எக்ஸாம்பிளுக்கு இந்த ஃபோட்டோ எடுத்துருக்கேன். இவங்களோட ஃபோட்டோவில் நான் என்ன பண்ணுறேன்னா பேக்ரவுண்டை வந்து ரிமூவ் பண்ணுறேன். ரிமூவ் பீச் அப்படிங்கிறத நான் கொடுக்குறேன். இப்போ இப்படி கொடுக்கும்போது லோடாகி இதுவும் பேக்ரவுண்ட் வந்து பர்ஃபெக்டாக ரிமூவ் ஆகிடுச்சு. இப்போ இதுவும் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலே இருக்கக்கூடிய இந்த சேவ் பட்டனை நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிவிட்டு இதையும் கீழே சேவ் அஸ் பிஎன்ஜி அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதையும் நான் கிளிக் பண்ணுறேன். இப்படி கிளிக் பண்ணிவிட்டு சேவ் அப்படிங்கிறத கொடுத்துட்றேன். இப்போ இதுவும் சேவ் ஆகிடுச்சு. கேலரியில் சேவ் ஆகிடும். இப்போ நம்ம கேலரியில் செக் பண்ணி பார்த்துடலாம். கேலரி இப்போ நான் ஓப்பன் பண்ணுறேன். இப்போ இந்த ஃபோட்டோவையும் இந்த ஃபோட்டோவையும் தான் இப்போ நம்ம வந்து சேர்த்து மெர்ஜ் பண்ண போகிறோம். இப்போ நம்ம அப்படியே அந்த ஆப்புக்குள்ளேயே போயிடலாம். ஆப்புக்குள்ளே போய்ட்டு அப்படியே ஃபுல்லாகவே பேக் வந்துடுங்க. டோட்டலாக ஃபுல்லாகவே நம்ம பேக் வந்து ஃபஸ்ட்டு பேஜுக்கு நம்ம இப்படி வந்துடலாம். இந்த மறுபடியும் இந்த எடிட் ஏ ஃபோட்டோ ஆப்ஷனே மறுபடியும் நான் கொடுக்குறேன். கொடுத்ததுக்கு அப்புறமா என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் அப்படின்னு மேலே இருக்கும் பாருங்கள், பேக்ரவுண்ட் அப்படின்னு இருக்கும். இந்த பேக்ரவுண்டை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எக்கச்சக்கமான பேக்ரவுண்ட்ஸ் நிறையவே வரும். இதில் நான் வந்து யூஸ் பண்ணக்கூடியது மேலே வந்து ஃப்ரீ பேக்ரவுண்ட்ஸ் இருக்குன்னு பாருங்கள். இதை நான் ஃபுல்லாகவே ஸ்க்ரோல் பண்ணி விடுறேன். ஃபுல்லாக ஸ்க்ரோல் பண்ணி விடும்போது மே கீழே வந்து சி ஆல் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும் லாஸ்ட். அதை கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு பெர்ஃபெக்ட் வியூவாக எல்லா டிசைன்ஸும் எல்லா பேக்ரவுண்டு டிசைன்ஸும் உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். இதில் வந்து நான் சூஸ் பண்ணக்கூடியது இந்த ஆப்ஷன் சூஸ் பண்ணுறேன். ஓரளவு நீங்கள் உங்களோட ஃபோட்டோவுக்கும் உங்களோட பேக்ரவுண்டும் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி பேக்ரவுண்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. டிஃப்ரெண்ட்டாக பேக்ரவுண்ட் நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா நம்ம இப்போ எடிட் பண்ண மாதிரி தெரியும். ஸோ நம்ம பர்ஃபெக்டாக எல்லாமே பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக மேட்சிங்காக ஒரு பேக்ரவுண்ட் எடுக்க இப்போ இந்த பேக்ரவுண்ட் எடுத்துட்டேன். எடுத்ததுக்கு அப்புறமா இது நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா கீழே வந்து இதை ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வாங்க. இதில் வந்து ஆட் ஃபோட்டோ அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த இருக்கு பாருங்கள். இதை நான் கிளிக் பண்ணுறேன். இதை கிளிக் பண்ண உடனே ஃபோட்டோ கேலரிக்குள்ளே போயிடும். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த ஃபோட்டோவை செலக்ட் பண்ணுறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோவை செலக்ட் பண்ணுறேன். இப்படி இந்த ரெண்டு ஃபோட்டோவை நான் செலக்ட் பண்ணிட்டேன். இப்போ ஆட் அப்படிங்கிறத கொடுக்குறேன். மேலே கொடுத்த உடனே பாருங்கள், இப்போ ரெண்டு ஃபோட்டோவுமே இங்கே நமக்கு பர்ஃபெக்டாக வந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கரெக்டாக நம்ம இந்த ஃபோட்டோவை வந்து பெருசாக்கி நம்ம கரெக்டான அளவுக்கு நம்ம இது செட் பண்ண போகிறோம். இப்போ இதை நான் இப்படி வைக்கிறேன். அடுத்து இதை கொஞ்சம் கூட நம்ம பெருசாக்கிக்கலாம். இப்படி வச்சுட்டேன். இனி வந்து இந்த ஃபோட்டோ இந்த ஃபோட்டோவை நான் என்ன பண்ண போகிறேன்னா கொஞ்சம் பெருசாகிறேன். பெருசாகும் இதை என்னென்னு பார்க்குறது வந்து வேறு எங்கேயோ பார்க்குற மாதிரி இருக்குது. ஸோ இதை வந்து இந்த பொண்ணு சைடு பார்க்குற மாதிரி இந்த ஃபோட்டோவை வந்து இது பண்ணணும். அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கீழே வந்து அப்படியே வந்தீங்கன்னா இந்த இதில் வந்து ஃப்ளிப் அண்ட் ரொட்டேட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு இந்த இருக்குது பாருங்கள், இந்த மூணாவது இருக்கக்கூடிய ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கீழே இதை கிளிக் பண்ணிங்கன்னா பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே பார்க்குற மாதிரி ஃபோட்டோ வந்து அப்படியே சேஞ்ச் ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வச்சுட்டு இந்த மாதிரி உங்களுக்கு ஃபோட்டோக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து இது தேவைன்னா இதை யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இதை நான் என்ன பண்ண போகிறேன்னா கொஞ்சம் கூட இது சின்னதாக்கிட்டு இப்போ பேக்கில் நின்னாங்க அப்படின்னா அவங்களோட ஃபேஸும் அண்ட் ஃபோட்டோவும் கொஞ்சம் சின்னதாக இருக்கிற மாதிரி, இந்த ஃப்ரண்டில் இருக்கக்கூடிய ஆப்ஜெக்டை விட பின்னாடி இருக்கக்கூடியவங்களோட ஃபோட்டோ வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கிற மாதிரி இருந்தால் தான் ரியலான லுக்கை நமக்கு வந்து கொடுக்கும். இப்போ அதுக்காக நான் என்ன பண்ணுறேன்னா மேலே இருக்கக்கூடிய இந்த ரொட்டேட் ஆப்ஷனை இப்போ இது இதை கிளிக் பண்ணி லைட்டாக ஃபோட்டோவை வந்து கொஞ்சமாக அப்படி சா சாய்ச்சிக்கிறேன். அது என்னென்னா பின்னாடி நின்று அப்படி எட்டி பார்க்குற மாதிரி, பின்னாடி நின்று எட்டி பார்க்குற மாதிரி அப்படி ஒரு சின்ன ஒரு லுக்கை வந்து நான் கொடுக்கறதுக்காக இந்த மாதிரி பண்ணிக்கிறேன். ஓகே, இப்படி இது பண்ணதுக்கப்புறமா இனி வந்து என்ன பண்ண போகிறேன்னா மேலே இருக்கக்கூடிய அந்த டிக் பட்டனை, அந்த ரைட் பட்டனை வந்து கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ கீழே வந்து இந்த டூல்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இதை கிளிக் பண்ணிவிட்டு இதில் ஃபஸ்ட்டு க்ராப் இப்படின்னு இருக்கும் பாருங்கள். இந்த க்ராப்பை கிளிக் பண்ணிவிட்டு இதை அப்படியே உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் நீங்கள் க்ராப் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதை கொஞ்சம் தேவைக்கு தகுந்த மாதிரி க்ராப் பண்ணிக்கிறேன். இப்போ மேலே இருக்கக்கூடிய டிக்கை டிக் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டேன். இப்போது மேலே வந்து ஒரு ஆரோ சிம்பிள் இருக்கும் பாருங்கள், அதையும் நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிட்டேன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த சேவ் அப்படிங்கிற பட்டனை மட்டும் நான் கிளிக் பண்ணுறேன். இதை சேவ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணோன்னே கீழே வந்து சேவ் அப்படின்னு வரும் பாருங்கள். இதை நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணோடனே saved to your photo gallery அப்படின்னு வந்துருச்சு. இப்போ ஃபுல்லாகவே க்ளோஸ் பண்ணிவிட்டு ஆல்பமில் போய் பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோ எங்கள் ஆல்பமில் பர்ஃபெக்டாக நமக்கு எடிட் ஆகி வந்திருக்கும். இதை வந்து நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வேறு வெரைட்டியில் வந்து இந்த ஆப்பை வந்து யூஸ் பண்ணி நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம். இதில் வேறு ஏதாவது ஆப் இந்த ஆப்பில் வந்து எடிட்டிங் சம்மந்தமாக ஏதாவது தேவைப்பட்டுனா கமெண்ட்டில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த picsart ஆப்போட ஃப்ரீ ப்ரீமியம் வெர்ஷன் வந்து உங்களுக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட WhatsApp சேனலோட லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் வந்து இந்த ஆப்போட டவுன்லோட் லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் அடுத்தடுத்த சூப்பர் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வீடியோக்கள் சந்திப்போம். மதுரைக்கு கொண்டு வந்து விடைபெறுவது உங்கள் Ajin. Thank you, thanks for வாட்சிங். பாய்.